எப்படி நம்ம யூஸ் பண்ணோம், எவ்வளோ யூஸ் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு அரை ஸ்பூனுக்கு மேலே எந்த யூஸ்க்கும் நம்ம பண்ணக்கூடாது. அது ஒரு அளவு. சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணாலும் அரை ஸ்பூனுக்குள்ளே இருக்கணும். பியூட்டிக்கு யூஸ் பண்ணாலும் அரை ஸ்பூனுக்கு இருக்கணும், உள்ளே இருக்கணும். அது வந்து ஒரு லிமிட்டு. குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் பெரியவங்களுக்கு கொடுத்தாலும் நம்ம லிமிட்டாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டான ஒரு அளவாக இருக்குது. இது வந்து கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு நம்மளுக்கு மஞ்சள் உதவுது. அதுவும் இல்லாமல் மஞ்சள் வந்து பாலில் போட்டு குடித்தாலும் இல்லை நம்ம சமையலில் போட்டு சமைச்சாலும் நம்மளுக்கு கேஸ் வராமல் தடுக்கலாம். ரொம்ப நிறைய பொருள் நம்ம மஞ்சளை வச்சு யூஸ் பண்ணலாம். மஞ்சள் வந்து நம்ம அரை ஸ்பூன் சொல்லியிருக்கிறோம், ஒரு நாளைக்கு ஒரு அளவு இருக்குது. சாப்பாட்டில் நம்ம பாலில் போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் அரை ஸ்பூனோட கம்மியாக போட்டு குடிக்கலாம். அதிகமாக போட்டு குடித்தா அதுவே கேஸ் ப்ராப்ளம் அதிகமாகிடும்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம லிமிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், அரை ஸ்பூனுக்கு உள்ள. அப்புறம் மாமிசெல்லாம் செய்யும்போது அதில் போட்டு நம்ம கழுவுறதுக்கு, மாமிசம்னா சிக்கன், நான்வெஜ் நான்வெஜ் வகைரா செய்யும்போது நம்ம இந்த மஞ்சத்தூள் போட்டு நம்ம செய்யும்போது அந்த நாற்றத்துலேருந்து நம்ம இதில் காப்பாற்றோம். அந்த மஞ்சள் வந்து கிருமி நாசினியாக இருக்கும், நாற்றம் அடிக்காமல் இருக்கும். அதை செய்யும் போதும் அதை சாப்பிடும் போதும் நம்ம வந்து நல்ல ஒரு கிருமி நாசினியாக இருக்குது மஞ்சள் வந்து. நம்ம.